அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க நம்ம ஸ்டைலில் ஒரு கடாய் கிரேவி செய்யலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் மல்லி, மூணு வரமிளகாய் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு நான் ஒரு துண்டு தேங்காவை வந்து இப்படி நீள நீளமாக சீவி வச்சுருக்கேன். இதை நல்லா எண்ணெயில் போட்டு ரெண்டு ரெண்டு வரமிளகா, நூறு கிராம் சின்ன வெங்காயம், இது மூணு கோல்டன் கலரில் ஆற வரைக்கும் நம்ம வணக்கிக்கலாம். இதில் இப்போ ஒரு தக்காளி பழம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வணக்கிட்டு அரை கிலோ சிக்கனை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் உப்பும் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் அதை வேகிறதுக்கு மூடி வச்சிடலாம். இப்போ வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம பொடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி அப்படி சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான கடாய் கிரேவி ரெடி.